அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 15.04.2024 திங்கட்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். கை எப்படி இருக்க வேண்டும்? எப்படி இருந்தால் அது உபயோகமான கை? கைரேகை சாஸ்திரப்படி இந்த கணக்கை நாம் இன்று பார்ப்போம். கை எப்படி இருக்க வேண்டும்? அதாவது உள்ளங்கை இளம் சிவப்பாய், குருமேடு சுக்கிரமேடு புதன்மேடு உப்பலாக, ரேகைகள் சங்கிலி போல் இல்லாமல் தீர்க்கமாக, ஆயுள் ரேகை அழுத்தமாக, இருதய ரேகை அழுத்தமாக, புத்தி ரேகை அழுத்தமாக, விதி ரேகை மெலிதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் விதி ரேகை அழுத்தமாக இருந்தால் கஷ்டம் என்று அர்த்தம். கஷ்டப்படவா நாம் பிறந்தோம்? கஷ்டப்படவா நாம் விரும்புகின்றோம்? எனவே இப்படி இருந்தால் நல்லது. மற்ற மூன்று ரேகைகள் அழுத்தமாக இருக்கலாம், இருக்க வேண்டும். விதி ரேகை அழுத்தமாக இருக்கக்கூடாது. அடுத்து இருதய ரேகைக்கு பிறகு இந்த விதி ரேகை சூரிய மேடு நோக்கி சாதாரண கொஞ்சமாக திரும்புவது போல் இருக்க வேண்டும். நன்றாக திரும்பினாலும் பரவாயில்லை, ஆனால் குருமேட்டை நோக்கி இருக்கக்கூடாது. குருமேட்டை நோக்கி இருந்தால் கஷ்டம், சூரிய மேட்டை நோக்கி சென்றால் நல்லது, அதிர்ஷ்டம். இளம் சிவப்பாய் இருக்க வேண்டும். அடுத்து உள்ளங்கை விரல்கள். உள்ளங்கையின் நீளத்தை விட விரல்கள் நீளமாக இருந்தால் அவன் மூளைக்கு மதிப்பு கொடுப்பான், மூளையின்படி நடப்பான். விரல்களை விட உள்ளங்கை நீளமாக இருந்தால் இதயத்திற்கு மதிப்பு கொடுப்பான், இதயப்படி நடப்பான். விவேகானந்தர் ஒரு முறை சொன்னார், உனக்கு மூளையா இதயமா என்ற ஒரு கேள்வி எழுந்தால் இதயத்தின் பக்கம் நில் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
அதாவது ஒரு வகையில் அது சரிதான், இருக்கட்டும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்து விரல்களின் முனை, சதுரம், செவ்வகம், இப்படி ஒவ்வொன்றாக பிரித்து பார்த்தால் நீங்கள் குழம்பி போவீர்கள். இரண்டே இரண்டு, கூர்மை சதுரம் போதும். இந்த சதுரத்தில் மற்றதெல்லாம் அடங்கிவிடும். இந்த கூர்மையில் இந்த கூர்மை மட்டும்தான் நிற்கும். கூர்மையை தவிர மற்றதெல்லாம் சதுரத்தில் அடங்கிவிடும். சதுரமாக இருந்தால் விரல்களின் முனைகள், அவன் யதார்த்தப்படி நடப்பான். கற்பனைகளுக்கெல்லாம் இடமில்லை. என்ன செய்கிறோம், செய்ததின் விளைவு என்று கணக்கு போட்டு இருப்பவன், சற்று எந்திர கதியில் வாழ்பவன். கூர்மையாக இருந்தால் பெரும்பாலும் கலைஞர்களுக்கு இப்படி இருக்கும். மனம் என்ன சொல்லுகிறதோ அதுபடி இருப்பார். மனம் என்ன விரும்புகிறதோ அதற்காக எதையும் இழக்கவும் தயாராக இருப்பார். இப்படி ஒரு வித்தியாசமான குணமைப்பு கூர்மையாக இருந்தால் இருக்கும். இதெல்லாம் பொதுவான பலன்கள். ஆக ஒரு கை எப்படி இருக்க வேண்டும்? உள்ளங்கை இளம் சிவப்பாய் இருக்க வேண்டும், கருத்து இருக்கக்கூடாது. கிரக மேடுகள் உப்பலாக இருந்தால் நல்லது. குறிப்பாக சுக்கிரன், குரு, புதன் உப்பலாக இருந்தால் தரித்திர யோகம் அவனுக்கு இல்லை. நீங்கள் ஜாதகம் கூட பார்க்க வேண்டிய தேவையில்லை. இந்த மூன்று நன்றாக இருந்தால் சொல்லிவிடலாம், நீ நன்றாக இருப்பாய் என்றும் என்று. ஆக இப்படிப்பட்ட அமைப்புகள் வேண்டும். அடுத்து இந்த கங்கண ரேகையை பற்றி சொல்வார்கள். அந்த முதல் ரேகை மேல் நோக்கி எழும்பினால் சற்று பலவீனம். இரண்டாவது ரேகை துல்லியமாக தெரிந்தால் உடல் உறுதி, உள்ள உறுதி உண்டு. அன்பர்களே, சாதாரணமாக பார்த்த மாத்திரத்திலேயே அறிந்து கொள்ளக்கூடிய சில நுணுக்கங்களை இப்பொழுது சொன்னேன். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி ஒரு பெரிய காரியத்தை சாதிப்பதற்காக இருக்கும். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள். அதை ஒரு லட்சிய பணியாகவே எடுத்து நல்லபடியாக முடிப்பீர்கள். இதில் இன்னொரு விசேஷம், யாருடைய உதவியும் இல்லாமல் செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள், நல்ல நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்களது கணிப்பு மிக மிக துல்லிய கணிப்பு. நாளைய தினம் எது போன்ற கஷ்டங்கள் வரலாம் என்ற கணிப்பு அற்புதம். நாளைய தினம் நமக்கு எது தேவை என்ற உங்கள் கணிப்பு ஆச்சரியமூட்டக்கூடியது. இப்படி நாளைய தினத்தை சரியாக கணக்கிட்டு அதற்கேற்ப நடந்து சில நன்மைகளை பெறும் நாள் இந்த நாள். சிம்மராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து பார்த்து ஏற்கப்பட வேண்டிய நல்ல கருத்துக்களை ஏற்று அதன் வழி நடந்து நல்ல லாபத்தை பார்க்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, உங்களது ஒப்பற்ற திறமையும் அழகான அணுகுமுறையும் நீங்கள் செய்யும் வேலையை அழகுறச் செய்கின்றன. இந்த நாள் எடுத்த வேலையை அழகாக செய்து வெற்றி பெறும் நபராக காட்டுகிறது உங்களை. துலாம் ராசி அன்பர்களே, பல பேர் பேச்சை கேட்டு சற்றே குழம்பி எந்த முடிவை எடுக்கலாம், என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்பதில் ஒரு பெரும் குழப்பம் ஏற்படும் நாள் இந்த நாள். கவனம்.
விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது பேச்சாகட்டும் செயலாகட்டும் இன்று சற்று புதுமையாக இருக்கும். எளிதில் கண்டுகொள்ள முடியாது. இது சரியா தவறா என்று கண்டுகொள்ள முடியாது. அப்படி இருக்கிறது இன்றைய தினம் நீங்கள் ஆற்றும் சில வேலைகள். ஆனால் நீங்கள் செய்யும் அனைத்து வேலைகளும் இன்றைய தினம் நன்மையை செய்யும், நல்லதை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களது முழு திறமையையும் காட்டி ஒரு மங்கள காரியத்தை இன்று நல்லபடியாக நடத்தி முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, திடீரென்று ஏற்பட்ட தடையின் காரணமாக உங்கள் முயற்சியில் ஒரு சுணக்கம் தெரிகிறது. இப்படி சுணக்கம் ஏற்பட்ட காரணத்தால் சில விரயங்களும் வருகின்றன. சற்று கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, கண்ணியமான நேர்மையான பேச்சு இன்று உங்கள் பேச்சு. இந்த பேச்சின் காரணமாக உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் ஒரு தனி கரிசனத்தை உங்கள் மீது காட்டுவார்கள். இப்படி காட்டிய காரணத்தால் உங்கள் நிலை உயர்கிறது, பெருமை கூடுகிறது. இந்த நாள் உங்கள் நடத்தையின் மூலமாக உங்கள் பெருமை கூடும் நாள். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கே உரித்தான திறமையை பயன்படுத்தி நீங்கள் கையில் எடுத்த வேலையை மிக மிக நேர்த்தியாக செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் ஒரு செயல் வீரன் என்ற பட்டத்தை நீங்கள் பெறலாம், பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.